ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். தேர்வு முடிவுகள் வெளியானதுமே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதை பற்றிய விரிவான செய்தியை நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பு நமது உண்மை தோழி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். திண்டுக்கல்லை சேர்ந்த முத்துலட்சுமி, குணசீலன் ஆகியோர் ஐகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு. கடந்த முப்பது ஒன்று இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் தேர்வு குறித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதில் நாங்களும் விண்ணப்பித்தோம். இதற்கான தேர்வை கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி எழுதினோம். TNPSC மூலம் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு மட்டும் விடைத்தாள்களை வெளியிடுவதில்லை. எனவே TNPSCயும் தேர்வு முடிவுகளை அறிவிப்பு செய்தவுடன் விடைத்தாள்களை வெளியிட உத்தரவிட வேண்டும். இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த வழக்கு நேற்று நீதிபதி ஆர் என் மஞ்சுளா முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி, மற்ற தேர்வு நடத்தும் தேர்வு முகமைகள், தேர்வாணையங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிட்டவுடனே விடைத்தாள்களை வெளியிடுகின்றார்கள். TNPSC மட்டும் ஏன் வெளியிட மறுக்கிறது? இனி வரும் காலங்களில் தேர்வு முடிவுகளை அறிவித்தவுடனே தேர்வர்களின் விடைத்தாள்களை TNPSC வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டார். இது TNPSCக்கு மட்டுமல்ல, மனை மற்ற அனைத்து தேர்வுகளுக்கும் இது பொருந்தும். தேர்வு முடிவுகளை வெளியிட்டவுடன் விடைத்தாள்களை வெளியிட்டால், அந்தந்த இணையதளங்களில் வெளியிட்டால் தவறுகள் நடப்பது நடப்பது குறைவாக இருக்கும் என அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். இது TNPSCக்கும் பொருந்தும் என்று நீதிபதி ஆர் என் மஞ்சுளா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது. என்ன மாறுதல் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.